தூயவரும் நீரே. உன்னதரும் உயர்ந்தவரும் தூயவரும் நீரே. துதி புகழ் ஆராதனை என் ஆண்டவர் இயேசுவுக்கே. துதி புகழ் ஆராதனை என் ஆண்டவர் இயேசுவுக்கே.
ஆண்டவரே, சகல விதமான எரிக்கோ மதில்கள் ஆண்டவரே, எங்கள் குடும்பங்களில் இருக்கின்ற எரிக்கோ மதில்கள், எங்கள் குடும்பங்களில் இருக்கின்ற கட்டுகள் நாங்கள் ஆர்ப்பரிக்கின்ற வேளையில உடையணும், உடையணும், உடையணும். ஓ ஷபரதில் உருகதி கலாரா. அப்படியே ஸ்துதிங்க, ஆர்ப்பரிங்க, ஆர்ப்பரிங்க. ஹல்லேலூயா என்று ஆர்ப்பரிங்க. ஹல்லேலூயா. ஷபர பர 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 பர. ஓ ரப ரப திலுரு துலுரு ஹதிகலாரா. தேவ நற்கருணையிலிருந்து உங்க வல்லமை, உங்க வல்லமை, உங்க வல்லமை இறங்கட்டும். எரிக்கோ மதில்கள் உடையட்டும். ஆர்ப்பரிக்கின்றோம், ஆர்ப்பரிக்கின்றோம். தந்தை, மகன், தூய ஆவியான் கடவுளை ஆர்ப்பரிக்கின்றோம், ஆர்ப்பரிக்கின்றோம். ஹல்லேலூயா. நீர் நல்லவர், நீர் வல்லவர், மாட்சி உமக்கு அம்மாண்டவர். ஸ்துதி கன மகிமை எல்லாம் தூயவராகிய உமக்கே ஏறெடுக்கும் நல்ல பிதாவே. ஸ்துதி கன மகிமை எல்லாம் உமக்கு ஒருவருக்கு ஏறெடுக்கணும் தூயவராகிய நல்ல பிதாவே. நன்றிப்பா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. மகிமை உமக்கன்று, மாட்சிமை உமக்கன்று. ஹல்லேலூயா. எங்களுக்கல்ல ஆண்டவரே, எங்களுக்கல்ல. ஸ்துதி கன மகிமையெல்லாம் உமக்கு ஒருவருக்கு ஏறெடுக்கும் நல்ல பிதாவே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அதிகாலையிலே என்னை தேடுகிறவன் கண்டடைவான் என்று சொன்னீரே. இந்த கால வேளையிலே எங்கள்கிட்ட உடலை ஒருத்து அம்மாண்டவரே, எங்கள்கிட்ட உள்ளத்தை ஆவி ஆத்ம சரீரத்தை உமக்கு தருவதற்காக இந்த காலை வேளையிலே அப்பா, பல ஆயிரக்கணக்கான மக்கள் உறங்குகின்ற வேளையிலே, இளைப்பாறுகின்ற வேளையிலே, ஹல்லேலூயா, எங்களை பேர் சொல்லி அழைத்தீரே, எங்களை பேர் சொல்லி உமக்கென தெரிந்து கொண்டீரே. நன்றி அப்பா, நன்றி சொல்லுங்க. நன்றி அப்பா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. நாங்கள் ஸ்துதிக்கின்ற வேளையிலே எங்களோட குடும்பங்கள் இருக்கின்ற எரிகோ மதில்கள் ஆமாண்டவரே, நோய் என்ற எரிகோ மதில்கள் ஆமாண்டவரே, ஓ சபர பர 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 உடையட்டு, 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 உடையட்டும். தீமை என்ற எரிகோ மதில்கள், பாவம் என்ற எரிகோ மதில்கள் ஹல்லேலூயா.
Amen, amen.
இயேசுவின் நாமத்தினால உடையட்டும், இயேசுவின் இரத்தத்தினால கழுகப்படட்டும்.
ஓ ரிபா கர ஷகதர ரப ஷந்தோ ரி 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 ரி. Amen. Yes, Master. Yes, Master.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
பெரியவரையா. ஓ
ஆமாண்டவரே, எங்களோட குடும்பங்கள் இருக்கின்ற கடன் தொல்லை என்ற எரிகோ மதில்கள், ஆமாண்டவரே எங்களோட குடும்பங்கள் இருக்கின்ற சண்டை என்ற எரிகோ மதில்கள், எங்களோட குடும்பங்களில் இருக்கின்ற ஜெபிக்க முடியாத எரிகோ மதில்கள் இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தினாலே உடைந்து போகட்டும்.
Amen. Yes, Father. Yes, Daddy. Oh, bara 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 shiri ri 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 ri. Yes, Master. Amen. Yes, Master. Yes, Master. Yes, Master. Yes, Master. Oh, Amen. Amen.
எங்கள் குடும்பங்களில் இருக்கின்ற குழந்தை இல்லாத எரிகோ மதில்கள், எங்களோட குடும்பங்களில் இருக்கின்ற டைவர்ஸ் என்ற எரிகோ மதில்கள் இயேசுவின் நாமத்தினால உடையட்டும், இயேசுவின் நாமத்தினால உடையட்டும்.
உடைக்கப்படட்டும், நிர்மூலமாகட்டும். நாமத்தினால வல்லமையின் வல்லமையினால நிர்மூலமாகட்டும். ஆமென், ஆமென்.
ஆர்ப்பரிங்க, ஆர்ப்பரிங்க, ஆர்ப்பரிங்க. ஓ ஜோசுவாவும் அவருடைய கூட இருந்தவர்கள் ஆர்ப்பரித்தது போல ஆர்ப்பரிங்க. ஹல்லேலூயா என்று ஆர்ப்பரிங்க, ஹல்லேலூயா என்று ஆர்ப்பரிங்க. ஓ ஷபர பர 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 பர. ஓ ரப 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 ரப. ஓ நீ நல்லவர், நீ நல்லவர், நீர் வல்லவர், நீர் பெரியவர், நீர் போதுமானவர், நீர் கிருபையுள்ளவர். ஹல்லேலூயா. ஆர்ப்பரிக்கின்றோம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஓ ஷபர பர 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 பர. ஓ ரபர பர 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 பர. இந்த உலகத்தில் இருப்பவருடைய எங்களுள் இருப்பவர் பெரியவர், பெரியவர், ராஜாதிராஜன்.
ஆமென். நீர் பெரியவர், நீர் பெரியவர் ஐயா, நீர் பெரியவர்.
ஓ ராஜாதிராஜன், மகிமையின் பாத்திரர், மாட்சியுடையவர்.
ஓ கர ஷீர பர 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 ஷங்கர. ஆமென், ஆமென்.
ஆராதிக்கின்றோம், ஆராதிக்கின்றோம்.
பாபா பாபா பாபா.
எங்களுடைய மூதாதையருடைய கடவுளே, இருந்தவராக இருக்கின்றவரே, வர இருக்கின்றவரே, மாட்சியுடையவரே, ஹல்லேலூயா என்று ஆர்ப்பரிக்கின்றோம்.
டாடி, ஓ நன்றி, பெரியவரப்பா, பெரியவர் டாடி. ஆமென், ஆமென். சகல வல்லவரே. பாபா பாபா பர
ஓ ரபாதி து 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 மாரக்கராதியில் உருகாதி கலாரா. ஆண்டவர் இந்த வேளையிலே வெளிப்படுத்துகின்றார், ஆண்டவர் வெளிப்படுத்துகின்றார். ஆண்டவர் சிங்காசனத்திலே ஒரு கிரீடம் வைத்து கொண்டு ராஜாதி ராஜனாக, தேவாதி தேவனாக நீதி தருவதற்காக உண்மையின் கடவுளாக வீற்றிருக்கின்றார் என்று வெளிப்படுத்துகின்றார்.
Amen. Thank you, Master. Oh, thank you, Lord. Oh, Papa, Papa, Papa. Amen. Amen.
பெற்றுக்கொள்ளுங்கள்.
Amen.
ஓ சபர பர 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 பர.
Oh,
ஓ சபகரதி மாரதுலுரு துலுரு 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 கர பர பர பர.
Oh,
நீ பெரியவர் ஐயா, நீ பெரியவர், நீ பெரியவர், நீ பெரியவர், நீ பெரியவர், பெரியவர்.
Oh, Amen. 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 Oh,
அறிக்கையிடுங்க. இருக்கின்ற இடத்துல சபரபர சத்தமா அறிக்கையிடுங்க. எதிரி கீழே விழட்டும்.
Amen.
சத்தமா அறிக்கையிடுங்க, சத்தமா ஸ்துதிங்க.
Amen. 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 Amen.
ஹல்லேலூயா என்று ஆர்ப்பரிங்க.
அவரே அவரே அவருள்ள சாத்தானின் கோட்டைகள் நிர்மூலமாக்கப்படுகிறது.
ஹல்லேலூயா. உங்க குடிக்கின்ற கணவருடைய உங்க குடிக்கின்ற கணவருடைய எரிக்கோ மதில்கள் உடையட்டும். குடிக்கின்ற உங்க குழந்தைகளுடைய எரிக்கோ மதில்கள் உடையட்டும். குடிக்கின்ற உங்க சகோதரங்களுடைய எரிக்கோ மதில்கள் உடையட்டும், உடையட்டும்.
Amen, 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 amen.
ஸ்துதிங்க. ஹல்லேலூயா. ஆர்ப்பரிப்போம், ஆர்ப்பரிப்போம்.
Ori baba bara shiri ka ba ka ba ka ta ra ba doro doro shanda ra ba ta ra ba do ro ri ka ba ka ra ba.
அப்பா நீ பெரியவர், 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 நல்லவர், வல்லவர், கிருபை உள்ளவர்.
O ra ba ba shiri ri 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 ri.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
O ri ba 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 shu ta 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 ta.
உம்மை போல் அழகானவர் யாரும் இல்லை ஆண்டவரே.
Amen. Yes, Master.
உம்மை போல் அழகான தெய்வம் யாரும் இல்லை ஆண்டவரே.
Oh, Daddy. Oh, yes, Daddy.
அம்மாண்டவரே அப்பா. ஓ ஷபர பர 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 பர. ஓ ஷபர பர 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 பர. அழகானவரே, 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 அன்பானவரே, தூயவரே, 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 ராஜாதிராஜனே. ஹல்லேலூயா என்று ஆர்ப்பரிக்கின்றோம்.
Amen.
ஹல்லேலூயா என்று ஆர்ப்பரிக்கின்றோம், ஆர்ப்பரிக்கின்றோம், ஆர்ப்பரிக்கின்றோம்.
Amen, amen, amen. ஓ மகத்துவம், மகத்துவம், ஆராதனை, துதி, கனம் ஒருவருக்கேயா, நீர் ஒருவருக்கேயா.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. எண்ணிக்கை 6வது அதிகாரம் 24, 25, 26 சொல்கிறது, ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக.
Oh, thank you, Master. Amen.
ஆண்டவர் தன் திருமுகத்தை உன்மேல் ஒளிரச் செய்து உன்மீது அருள் பொழிவாராக.
Amen.
ஆண்டவரும் திருமுகத்தை உன்பக்கம் திருப்பி உனக்கு அமைதி அருள்வாராக.
Amen. Amen. Amen.
இவ்வாக்கு நம்பத்தக்கது என்று சொன்னீரே.
Amen. Amen. Master.
ஓ இன்றையப்பா, ஓ ஆசீர்வாதம் கடந்து வரட்டும்.
Oh, Jesus.
எங்கள் அமைதி இல்லாத குடும்பங்கள் அமைதி கடந்து வரட்டும். நாங்கள் ஆராதிக்கின்ற வேளையிலே அமைதி, பெரிய ஒரு அமைதி கடந்து வரட்டும்.
Amen.
ஹல்லேலூயா என்று ஆர்ப்பரிக்கின்றோம். ஹல்லேலூயா என்று அகமகிழ்கின்றோம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஓ ஷபகரதி மரதுலுரு துலுரு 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 ஹதிகலாரா ஹதிகலாரா. ஆமாண்டவரே, யோவான் 15:4 சொல்கிறது, நான் உங்களோடு இணைந்திருப்பது போல நீங்கள் என்னோடு இணைந்திருங்க அப்படின்னு சொன்னீங்களே.
Amen. Yes, Master. Oh, Daddy. Daddy.
ஆமாண்டவரே, அப்பா, செடியோடு கொடி இணைந்திருந்தாலன்றி தானாக கனிதர இயலாது என்று சொன்னீரே.
Oh, Papa, Papa, Papa. Oh, Papa, Papa. Amen. Amen.
அவ்வாறாக கனிதர எங்களால் முடியாத காரணம் எங்களோட பாவங்கள் அப்பா, எங்களோட பாவங்கள் ஆண்டவரே.
Jesus. Oh, Amen. Oh, Father, Daddy.
இதோ இந்த வேளையிலே எல்லா பாவங்களையும் ஒப்பு கொடுப்போம், எல்லா பாவங்களையும் ஒப்பு கொடுப்போம், பாவங்களுக்காக கதறுவோம்.
ஓ பாவங்களை விட்டு வர சூழ்நிலைகளை விட்டு விலகுங்கள் ஐயா. ஓ டாடி, நீர் போதுமானவர், நீர் போதுமானவர் ஐயா.
ஆண்டவர் சொல்கின்றார் யோசுவாவோடு, இன்றைக்கும் நாளைக்கும் அடுத்த நாள் உங்களை தூய்மையாக்கி கொள்ளுங்கள்.
ஓ சபா பாபா பாபா பாபா. Amen, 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 amen.
ஆமாண்டவரே, அவ்வாறு தூய்மையாக்குகின்ற வேளையில வியத்தகு செயல்கள் நடைபெறும்.
ஓ D D D D D
உங்க குடும்பங்கள்ல வியத்தகு செயல்கள் நடைபெறும்.
Amen, amen, amen. ஓ ரி பாபா பாபா ஷி D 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 D.
ஹல்லேலூயா. ஆமாண்டவரே, தூய்மையாக்குகின்றோம். ஆண்டவரே, Kalvari ரத்தத்தினால கழுகுங்கப்பா, எங்களுடைய சரீரத்தை, எங்களுடைய ஆவியை, எங்களுடைய ஆத்மாவை, நாங்கள் செய்த பாவங்களை, ஹalleluya, எங்களுடைய சிந்தனையினால செய்த பாவங்கள், எங்களுடைய வார்த்தையினால, வாயின் வார்த்தையினால செய்த பாவங்கள் கழுகப்படட்டும்.
Master. Jesus, ரத்தப்பா. எங்கள் குடும்பத்தை Amen. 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 Ori baba raba shata ra ba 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 ba. Ori ba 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 ba. Ori ba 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 ba.
எங்களுக்காக ஒரே முறை, ஒரே முறை இரத்தத்தை சிந்தினீரே ஐயா, ஒரு சொட்டு ரத்தத்தை எங்களுக்காக சிந்தினீரே.
Shata ta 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 ta. Ori ba ra ba ra ba ra shiti kata ra ba. Ori ba ra ra ba ba. Amen. Oh, yes, Master.
கடைசி ஒரு சொட்டு ரத்தமும் எங்களை பாவங்கள் கழுவப்படட்டும்.
Amen. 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 Ori ba ta sha ba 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 ta ra ra ba.
அந்த பரிசுத்த இரத்தத்தினால பாவங்கள் கழுகப்படட்டும்.
Oh, yes, Master.
எங்க மூதாதையோட சாபங்கள் நீங்கி போகட்டும்.
Yes, Master. Oh, yes, Father. Yes, Father. Yes, Father.
அம்மாண்டவரே, நாங்கள் எங்களுக்கிட்ட சாபங்கள், பிறர் எங்களுக்கிட்ட சாபங்கள், எங்களோட குடும்பங்களுக்கிட்ட சாபங்கள், அம்மாண்டவரே மூதாதையோட சாபங்கள் உங்க ரத்தத்தால இப்பொழுதே கழுகப்படட்டும்.
Amen. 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 Oh, இயேசுவே, இயேசுவா, மாற்றிடுங்க daddy.
எங்களை வெண்பனி போல மாற்றுங்க ஐயா. உங்க பாவங்கள் செந்தூரம் போல இருந்தாலும் வெண்பனி போல மாற்றுவேன் என்று சொன்னீரே, மாற்றுங்கப்பா.
Amen. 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 Amen.
ஓ கழுகுங்க.
Daddy, Baba, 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 Baba.
ரத்தம், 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 விடுதலையின் ரத்தம், விடுதலையின் ரத்தம், விலைமதிக்கப்படாத ரத்தத்தினால விலை கொடுத்து வாங்கினீரே, எங்களை மீட்டு கொண்டீரே.
Ori Baba, Baba, Shara, Bara, Bara, Di, Kara, Ba. O Kata, Kata, Shika, Tara, Bo, Shindoro, Bo. Amen. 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 Thank you. Ori Bara, Shiri, Di, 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 Di.
நன்றி அப்பா, நன்றி ராஜா. கழுகுங்க, கழுகுங்க, கழுகுங்க.
Bara, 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 bara.
நாங்கள் ஒரு பாவம் செய்யக்கூடாதப்பா, உம்மை போன்று பரிசுத்தமாக இருக்கணும்.
Ori, Shara, ra, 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 ra. Amen.
ஹalleluya. எங்கள் குடும்பங்களுக்காக ஜெபிக்கின்றோம்.
Ori ba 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 ba. O tara shiri ri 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 ri.
எங்கள் குடும்பங்களுக்காக அப்படியே ஒப்பு கொடுங்க. குடும்பங்களுக்காக ஜெபிங்க.
Oh, Israel.
எங்களோட பெற்றோர்களை உங்க ரத்தத்தால கழுவுங்க.
ஓ கழுவிடுங்க daddy.
கூட பிறந்த சகோதர சகோதரிகளை அப்பா அவங்க ரத்தத்தால கழுவுங்க. அவங்க குடும்பங்களை எல்லாம் ரத்தத்தால கழுவுங்க.
கழுவிடுங்கய்யா, கழுவிடுங்க டாடி, கழுவிடுங்கப்பா, கழுவிடுங்க டாடி, கழுவி கழுவிடுங்கப்பா, கழுவிடுங்க, கழுவிடுங்க.
அப்படியே ஒப்பு கொடுங்க. உங்க கணவரை கழுகட்டும், உங்க மனைவியை கழுகட்டும், உங்க குழந்தைகள். ஹalleluya. ஓ ஒப்பு கொடுங்க. ரத்தம், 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 ஒரு வல்லமை கடந்து வருகின்றது.
ரத்த ரத்தத்தை விடுங்க, உங்க ரத்தத்தை விடுங்க. ரபா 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 ரபா.
ஆண்டவருடைய ரத்தம் கடந்து வருகின்றது.
ஓரி பாபா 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 ஷர ர ர ர ர ர ர ர ர ர ர.
அப்பா பாப்பா பாப்பா பாப்பா, கழுங்கப்பா, கழுங்கப்பா.
ஓரி ரி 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 ரி.
குடிக்கின்ற கணவரை கழுங்க, குடிக்கின்ற மகனை கழுகுங்க, கெட்ட பேச்சு பேசுகின்ற பிள்ளைகளை கழுகுங்க.
Amen. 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 Oh yes, Father, yes, Daddy.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
Ori shara ர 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 ர.
சமாதானத்தை இழந்து கிடக்கின்ற குடும்பத்தை கழுகுங்க.
ஓரி பாபா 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 பாபா.
ஓ சபர பர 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 ஓ ரபர பர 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 திக்கலார.
ஓரி பாபா ர ர ஷிகர ர பர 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 பர. ஓரி பிரி பிரி ஷர ர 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 ர.
அம்மாண்டவரே அப்பா, அதிகாரிகளை ஒப்பு கொடுக்கின்றோம்.
ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா, ஒப்பு கொடுக்கிறோம் டாடி.
கைவிட்டு வாங்காதபடி அதிகாரிகளை ஒப்பு கொடுக்கிறோம்.
ஓ ரபா ரா கா த ர ர போ சந்தோ ரோ தி க த ர ர ப க ர ர ப சந்தோ ரோ ரி.
ரத்தத்துக்குள்ளே ஒப்பு கொடுக்கணும், ரத்தத்துக்குள்ளே ஒப்பு கொடுக்கின்றோம். அப்படியே ஒப்பு கொடுங்க. சிறு குழந்தைகளுக்காக ஜெபிங்க.
ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா, ஒப்பு கொடுக்கிறோம் டாடி, ஒப்பு கொடுக்கிறோம்.
சிறு குழந்தைகள், தாயின் கருவில் இருக்கின்ற குழந்தைகள் ஆண்டவருடைய ரத்தத்தால முத்திரையிடுகின்றோம்.
ஓ அம்மே முத்திரையிடுங்க ஐயா, ஓ முத்திரையிடுகிறோம்.
பிறந்த குழந்தைகளை ஆண்டவருடைய ரத்தத்தினால முத்திரையிடுகின்றோம்.
ஓ ரத்தத்தின் வல்லமை, ஓ ரத்தத்தின் வல்லமை முத்திரையிடுங்கப்பா.
ஹalleluya. ஆமாண்டவரே அப்பா, இந்த வேளையிலே கருவில் இருக்கின்ற குழந்தைகள் ஒரு யோவானை போல துள்ளட்டும், ஒரு யோவானை போல ரத்தத்தால முத்திரையிடப்படட்டும்.
ஓரி பார ஷரரரரர. ஆமென். Oh yes Master, oh yes Master, yes
இந்த உலகத்தில் உள்ள எல்லா தாய்களும் கருவில் இருக்கின்ற குழந்தைகள் இயேசுவின் இரத்தத்தினால முத்திரிடப்படட்டும். யோவானை போல பரிசுத்தாவினால் நிரம்பட்டும், குதிக்கட்டும், துள்ளட்டும், மகிமையினால் நிரம்பட்டும்.
Amen. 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 Amen.
ஹல்லேலூயா. உலகிற்கு பரிசுத்தாவின் குழந்தைகள் பிறக்கட்டும். ஓ, ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. ரத்தம், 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 ரத்தம். ஓ சபர பர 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 பர. இனி உலகத்துல பிறக்கிற குழந்தைகள் எல்லாம் பரிசுத்தாவின் குழந்தைகளாக மாறணும்.
Amen. Oh yes, Father.
ஒப்பு கொடுக்கின்றோம் ஐயா, ஒப்பு கொடுக்கின்றோம்.
Daddy, Daddy, Daddy.
பிறந்த குழந்தைகள், வளருகின்ற குழந்தைகளை ஒப்பு கொடுக்கின்றோம்.
ஓ அப்பா அப்பா அப்பா, திறக்க திறக்கப்படட்டும், திறக்கப்படட்டும், திறக்கப்படட்டும் ஐயா.
பிறந்த குழந்தையிலிருந்து 12 வயது உள்ள குழந்தைகள் வர, 15 வயது உள்ள குழந்தைகள் வர ஒப்பு கொடுக்கின்றோம்.
ஓ ஐயா, ஒப்பு கொடுக்கிறேன் டாடி, டாடி, இறங்குகிறேன் நாதா.
ரத்தத்தை ஊற்றுங்க, ரத்தத்தை ஊற்றுங்க.
ஓ நாதா, பாபா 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 பாபா.
பாவ பழக்க வழக்கங்கள் பிள்ளைகளை ஒட்டாதபடிக்கு ரத்தத்தால, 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 இயேசுவின் ரத்தம், இயேசுவின் ரத்தம்.
ஆமென். ஓ முத்திரையிடுங்க, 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 முத்திரையிடுங்கப்பா. ஓ லக்கரர ஷகா பாபா பாபா. பிள்ளைகளுடைய பாவங்களினால் முத்திரப்பட்டிருக்கட்டும்.
ஷபராதிலூரு கர பர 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 ஓர பர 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 ஓர பக்கர தி மர துலுரு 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 திஷிகலாக திகலாரா.
ஓரி பார ஷிரி ரி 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 ரி. ஓரி பாபா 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 கத்தர ஷகா பாபா ஓரி ரி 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 ரி. ஓரி பார ஷிரி ரி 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 ரி.
ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க.
ஓரி பாபா பாபா கத்தர ஷர.
ரத்தத்திலே அப்பா குழந்தைகள் பரிசுத்தப்படுத்தப்படட்டும், ஆவியில நிரப்பட்டும், அனலாக்கட்டும்.
Amen. Amen, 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 amen. Ori Baba Baba Shikara Shikara
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அப்பா வாலிப பிள்ளைகளுக்காக கையை விரிங்க, கையை உயர்த்துங்க, கையை உயர்த்துங்க.
ஓ பாபா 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 இயேசுவா. ஓ இரக்கமாயிருங்கப்பா.
வாலிப பிள்ளைகள் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தால கழுகப்படட்டும்.
ஓ கிருபையாயிருங்க டாடி. ஓ மாற்றம் பண்ணுங்கப்பா.
காம இச்சைகள், குடி வெறிகள், ஆமாண்டவரே செல்போன்ல பார்க்கின்ற தீமையின் அடிமைகள், அடிமைத்தனம், அதனால மெண்டலாகின்ற கிறுக்குத்தனத்துல கொண்டு போற எல்லா செயல்களும் இப்பொழுது இயேசுவின் ரத்தத்தினால கட்டி சபித்து நிர்மூலப்படுத்துகின்றோம்.
ரத்தம், ரத்தம், ரத்தம் இயேசுவின் நாமத்தினால வேறறுக்கப்படட்டும் ஐயா. ஓ ஆமென். Yes Master, yes Master, இயேசு நாமத்தினால் ரத்தத்தின் வல்லமையினால் சுத்திகரிக்கப்படட்டும். ஓ ரகரப ஷபா கரப வேறறுக்கப்படுவதாக, நிர்மூலமாக்கப்படுவதாக. ஆமென், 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 ஆமென்.
வல்லமை இறங்கட்டும். வாலிப பிள்ளைகள் தானியேலை போல ஸ்துதிக்கணும், தானியேலை போல 3 வேளையிலும் ஜெபிக்கணும், யோசேப்பை போல பரிசுத்தத்தை பாதுகாக்கணும்.
ஓரி பாரா ஆமென், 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 ஆமென். ஓரி கரரப ஷிரி.
வல்லமை இறங்கட்டும். இரத்த அபிஷேகம், இரத்தம் அபிஷேகம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம், விடுதலை தருகின்ற ரத்தம்.
ஓ பாபா ஆமென். Right now. Oh, by the blood of Jesus.
ஆண்டவரே, வானகத்தந்தை நடாத எல்லா நாற்றுகளையும் வேரோடு பிடுங்கப்பா, பிடுங்குகின்றோம்.
வேறறுக்கப்படட்டும், வேறறுக்கப்படட்டும் இயேசு நாமத்தினால.
வானகத்தந்தை நடாத எல்லா நாற்றுகளையும் இப்பொழுது காலை வேளையிலே நாங்கள் எல்லாரும் சேர்ந்து வேரோடு பிடுங்குகின்றோம், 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 பிடுங்குகின்றோம்.
ரத்தத்தின் வல்லமையினால. Oh yes Father, yes Father, yes Master, yes Daddy. ஓரி பாபா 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 ஷபா பாபா பாபா.
வல்லமை இறங்கட்டும், கழுகப்படட்டும்.
ரத்தத்தின் வல்லமை, வார்த்தையின் வல்லமை. ஓரி வாகடா ஷகடா ரபோ ஆமென்.
அபிஷேகம் வாலிப பிள்ளைகளுக்கு ஆண்களும் பெண்களும் சேர்ந்து ஆண்டவரை மகிமைப்படுத்தட்டும்.
திருச்சபை கட்டி எழுப்பணும்பா.
ஆராதனை, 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 ஆராதனை.
ஓ ஆமென். ஆராதனை வீரர்களாக மாறுவார்களாக.
ஆமாண்டவரே, இந்த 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 ஆட்டுக்குட்டி கொட்டியை சேராத பிற வேற ஆடுகளை ஆண்டவரே ரத்தத்தை ஊற்றுகின்ற, ரத்தத்தை ஊற்றுகின்ற, ரத்தத்தை ஊற்றுகின்றோம்.
ஓரி பாரா ஷிரி. வேறுபடாத முத்திரையினால ஆமென். Yes Master, ஊற்றுங்கய்யா, ஊற்றுங்க டாடி, ஊற்றிடுங்க டாடி, ஊற்றுங்க டாடி.
அது சார சாரையாக ஓடி ஆண்டவருடைய மலையில வரும் என்று பைபிள்ல நாங்கள் பார்க்கின்றோமே.
ஆமென், ஆமென், கொண்டு வரப்படட்டும் ஐயா.
ஹல்லேலூயா. ரத்தம் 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 ரத்தம். ஓ ஷபக்கர தி மரதுலு. கேன்சர் வியாதியை குணப்படுத்தினீரே, கேன்சர் வியாதியை குணப்படுத்தினீரே அம்மாண்டவரே, முடவனை குணப்படுத்தினீரே அம்மாண்டவரே, ஊமையை பேச வைத்தீரே. இதோ இப்பொழுது இப்பொழுது இயேசுவின் காயங்களினால விடுதலை, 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 நோயிலிருந்து விடுதலை பெற்றுக்கொள்ளுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள், பரிபூர்ண விடுதலை பெற்றுக்கொள்ளுங்கள்.
Oh yes, Master, yes, Master, yes, Master, yes, Master, yes, Master. Oh,
ஹல்லேலூயா. கடன் தொல்லையிலிருந்து விடுதலை, கடன் தொல்லையிலிருந்து விடுதலை பெற்றுக்கொள்ளுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள். ஓ ஷபர பர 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 பர.
இயேசுவின் ரத்தத்தினால விடுதலை.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. திருப்பாடல் 29:11 படி ஆண்டவர் தம் மக்களுக்கு ஆற்றல் அளிப்பாராக, ஆண்டவர் தம் மக்களுக்கு சமாதானம் அருள்வாராக, ஆண்டவர் தம் மக்களுக்கு ஆசி வழங்குவாராக. அப்படியே முழங்காலிருந்து கையை உயர்த்துங்க, கையை உயர்த்துங்க. ஹல்லேலூயா என்று ஆர்ப்பரிங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவருடைய ஆற்றல் என் மீது கடந்து வரட்டும் ஆண்டவரே, ஆண்டவருடைய ஆற்றல் என் மீது கடந்து வரட்டும் ஆண்டவரேன்னு சொல்லிட்டு அப்படியே கூப்பிடுங்க ஆண்டவரே, ஆக மகிழ்வோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆர்ப்பரிங்க, ஆர்ப்பரிங்க. ஆண்டவருடைய ஆற்றல் ஒரு கிதியோனோடு மேலே வந்தபோது ஒரே ஒரு Gideon பெலிஸ்தியர்களை வென்றான்.
Amen. Amen. Oh, yes, Master, yes, Master, yes, Master, yes, Master.
ஓ ஷபர பர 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 பர. அத்தகைய ஆற்றல், பரிசுத்தாவியின் ஆற்றல் எங்கள் மீது இறங்கட்டும்.
Oh, pa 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 pa.
கேளுங்க, கேளுங்க.
Oh, riba kadara shaba ba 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 ba.
அத்தகைய வலிமை எங்கள் மீது இறங்கட்டும், எங்கள் மீது இறங்கட்டும்.
Oh, risha kadara shara ba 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 ba.
நீங்க 100 வயசானாலும் துள்ளி குதிப்பீங்க, மான் கால்களை தருவார்.
Amen. Amen.
ஆண்டவருடைய வல்லமை வரும்போது நீங்க வேறு மனிதர்களாக மாறுவீங்க.
Amen. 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 Amen.
நீங்களும் நானும் வேறு மனிதர்களாக மாறணும்.
Amen. Oh, riba ba ba ra shaba ba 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 ba.
ஆண்டவருக்குள்ள வேறு மனிதர், ஆண்டவருக்குள்ள வல்லமை இறங்கட்டு.
Ori kadara shakara ba do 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 shikara bo do do bo do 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 ri.
கால வேளையிலே, கால வேளையிலே அம்மாண்டவரே ஒரு Samson, அம்மாண்டவரே ஒரு சிம்சோன் மலை மீது ஏறி செல்கின்ற வேளையிலே, பெலிஸ்தீர்களை தாக்கணும்னு சொல்லி போகின்ற வேளையிலே ஒரு சிங்கம் ஓடி வந்தது, பாய்ந்து ஓடி வந்தது விழுங்கணும்னு சொல்லிட்டு.
Ori di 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 di. Yes, Master. Yes, Master. Yes, Master. Oh, pa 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 pa.
ஆனால் ஆண்டவருடைய ஆற்றல் அந்த சிம்சோன் மீது கடந்து வந்தபோது வெறும் கை, வெறும் கை, ஒரு ஆயுதம் இல்லை, வெறும் கையோடு சிங்கத்தின் வாய்களை இரண்டாக கிழித்து போட்ட வல்லமை இப்பொழுது கேளுங்க, இப்பொழுது, இப்பொழுது அப்பா எங்கள் மீது கடந்து வரட்டும்.
Amen. Amen. Jesus. Oh, pa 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 pa. Oh, pa pa pa. Oh, oh,
ஆண்டவருடைய வல்லமை, ஆண்டவருடைய வல்லமை, ஆண்டவருடைய வல்லமை.
Amen.
ஓ அப்பா பாப்பா பாப்பா இறங்கட்டும்.
இஸ்ரவேல் மாஸ்டர். ஓ ஆமென். பெற்றுக்கொள்கிறோம்.
இஸ்ரவேலின் தேவர் பெரியவர், பரிசுத்த, பரிசுத்த, பரிசுத்த.
ஓ ஆமென், பெற்றுக்கொள்கிறோம் டாடி. ஓ அப்பா பா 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 பா.
ஓ ஷபர பர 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 பர.
ஓ ரி பா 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 ஷ பா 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 பா.
அம்மாண்டவரே, கர்ச்சிக்கின்ற சிங்கம் போல யாரை விழுங்கலாம் என்று அங்கும் இங்குமாக நடக்கின்ற அலகையை கிழித்து போடணும், கிழித்து போடணும், இரண்டாக கிழித்து போடணும்.
ஓ ஆமென். ஓ மெஸ்ஸாடி. ஆமென். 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 ஆமென்.
வல்லமை இறங்கட்டும்.
ஆமென். ஆமென்.
என் குடும்பங்களில் சமாதானம் உண்டாகணும், எங்கள் குடும்பங்கள்ல சந்தோஷம் உண்டாகணும், எங்களோட குடும்பங்களில் ஆசீர்வாதம் உண்டாகணும்.
ரி பா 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 பா. ஓ ரி பா பா ர ஷ க ட ர பா பா. ஆமென். Amen daddy. Amen daddy.
மகிமை இறங்கட்டும், மகிமை இறங்கட்டும், மகிமை இறங்கட்டும்.
Amen daddy. Amen daddy. Amen daddy. Amen daddy. Amen daddy.
பெரியவரே, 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 எங்கள் கடவுள் பெரியவர், எங்களுடைய ராஜாதி ராஜன் பெரியவர், தேவாதி தேவன் பெரியவர்.
ஓ என் அப்பா பெரியவர். ஓ சர்வ வல்லமை உள்ளவர். ஓ பாபா பாபா உன்னதத்தில் வீற்றிருக்கிறவரே.
ஓ ஷபர பர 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 பர.
ஓ சர்வ வல்லமை உள்ளவரே, சர்வத்தையும் உண்டாக்குகிறவரே.
ஹalleluya, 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 ஹalleluya. ஆர்ப்பரிங்க. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
ஓரி பாபா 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 ஓரி ஷிரி
ஆமாண்டவரே, முழு பலத்தோடு அவரை ஆர்ப்பரிங்க. ஹalleluya என்று ஆர்ப்பரிங்க.
ஓரி பாபா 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 ஓரி பாபா பாபா ஷிரி
முழு பலத்தோடு, முழு பலத்தோடு. ஓ ஷபர பர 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 பர.
ஓரி ஷர
ஆர்ப்பரிக்கின்றோம், ஆர்ப்பரிக்கின்றோம். எங்கள் குடும்பத்தில் விடுதலை உண்டாகட்டும்.
Amen.
எங்கள் குடும்பத்தில் ஆண்டவருடைய பரலோக அமைதி உண்டாகட்டும், பரலோக சமாதானம் உண்டாகட்டும்.
Thank you. Oh, thank you, Daddy. Thank you, Daddy. Thank you, Daddy. Amen, Daddy. Amen, Daddy.
எங்கள் குடும்பம் முழுவதும் சாட்சியுள்ள குடும்பமாக வாழணும், ஜெபிக்கின்ற குடும்பமாக வாழணும்.
Amen, Daddy. Amen, Daddy. Oh, Amen. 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 Oh, Baba, Baba, Baba.
ஆண்டவருக்குள்ள சந்தோஷமாக ஆண்டவரை ஆடிப்பாடி ஸ்துதிக்கணும்.
Oh, Baba, Shiri,
அத்தகைய குடும்பங்களாக எங்கள் குடும்பங்கள் மாறணும்.
Oh, yes, Father. Yes, Father.
ஓ ஷபர பர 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 பர.
Oh, Baba,
எங்கள் சபை மாறணும், எங்கள் கம்யூனிட்டி மாறணும். ஓ ஷபர பர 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 பர.
Amen. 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 பரிசுத்த ரத்தம், பரிசுத்த ரத்தம், ஆட்டுவிட தூய கிரி.
ஓ ரபர பர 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 பர.
ஓ பாப்பா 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 பாப்பா.
ஓ ரபர பர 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 பர.
ஓ பாப்பா பாரா
ஓ ரபர பர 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 பர.
ஓ பாப்பா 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 பற்றி செய்கிறே. ஓ உமக்காக, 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 உமக்காக.
ஹalleluya, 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 ஹalleluya. மகிமை உமக்கு, மாட்சிமை உமக்கு, மகிமை உமக்கு, மாட்சிமை உமக்கு.
ஓ பாப்பா பாப்பா பாப்பா. ஆமென். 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 ஆமென்.
விடுதலை உண்டாகட்டும், விடுதலை உண்டாகட்டும்.
ஆமென் டாடி. ஓரி பாலா ஷரர
இந்த உலகத்தில் உள்ளது எல்லா சொத்து எங்க அப்பா சொத்து.
Yes, Father.
இந்த உலகத்தில் உள்ள சொத்தெல்லாம் எங்க அப்பா சொத்து.
ஆமென். எனக்கு சொந்தம்.
எனக்கு கடன் வேண்டாம், கடன் வேண்டாம்.
ஆமென். ஆமென்.
சொல்லுங்க, கடன் வேண்டாம்.
ஆமென். ஆமென்.
அப்பா அப்பா அப்பா, நான் ஆசீர்வதிக்கப்பட்டேன்.
ஆமென்.
நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன ஆசீர்வாதம் எங்கள் மீது கடந்து வரட்டும்.
ஓ பாப்பா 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 பாப்பா. ஆமென். Oh yes, Master. Yes, Master. Yes, Master.
நீயோ பல பேருக்கு கடன் கொடுப்பாய், கடன் வாங்க மாட்டாய் என்ற ஆசீர்வாதம் கடந்து வரட்டும்.
Yes, Master. Oh Rabara Shakadara Baba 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 Baba.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
Oh Shikadara Shakadara Baba Baba.
பரலோக ஆசீர்வாதம், பரிசுத்தம் என்ற ஆசீர்வாதம், அப்பாவுடைய பரிசுத்தம் என்ற ஆசீர்வாதம் எங்களுக்குள்ளே கடந்து வரட்டும்.
Amen. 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 Amen.
அப்பா பரிசுத்தராக இருப்பது போல நாங்களும் முற்றிலும் பரிசுத்தராக இருக்கணும்.
Amen. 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 Oh Rababa Shiri Shadara.
அப்படியே அப்படியே கையை விரிங்க, கையை உயர்த்துங்க, கையை உயர்த்துங்க.
Amen. Oh Daddy, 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 Daddy.
ஒரு மோசேயை போல கையை உயர்த்துங்க, கையை உயர்த்துங்க. கேளுங்க, கேளுங்க. அப்பா ஏசு, அப்பா பிதாவே, இயேசு நாமத்தினால என்ன கேட்டாலும் தருவேன்னு சொன்னீங்களே, இயேசு நாமத்தினால அப்பா இதோ உங்களுடைய முன்னாடி வருகின்றோம்.
Oh Baba Baba Baba. Daddy. Oh Daddy. Amen, Daddy. Amen, Daddy. Amen, Daddy. Daddy, Daddy.
எங்களுக்கு உம்மை போல பரிசுத்தம் வேணும்.
Oh Amen.
உங்க உருவம் சாயலும் எங்களுக்குள்ளே வரணும்.
பரிசுத்த பிதாவே. Oh Amen.
அம்மாண்டவரே, உம்மை போல பரிசுத்தம், உங்க விருப்பம் எங்களுக்குள்ளே நிறைவேறணும்.
Oh Baba Shiri.
நாங்க விரும்பி கேட்பதெல்லாம் தருவீங்களே அப்பா.
Amen. Oh Baba.
இதோ பரிசுத்தம், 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 பரிசுத்தம் அப்பா, உம்மை போல முற்றிலும் பரிசுத்தம்.
Oh Baba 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 Baba.
ஓ ரபக்கரதி மாரதுல் உருக்கர பர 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 பர.
Oh Baba
ஹalleluya, ஹalleluya. ஆமாண்டவரே, திருப்பாடல் 91 சொல்கிறது, சிங்கத்தின் மீதும் பாம்பின் மீது நீ நடந்து செல்வாய், வலு சர்ப்பங்களை மிதித்து போடுவாய்.
Amen. Amen. Amen.
அந்த வல்லமை இறங்கட்டும், அந்த வல்லமை இறங்கட்டும்.
Amen. Amen. Amen.
சிங்கத்தின் மீது பாம்பின் மீதும் நாங்கள் நடந்து செல்லணும். எங்களுடைய மூதாதையராக ஆதாம் ஏவாளை ஏமாற்றிய பாம்பு வடிவிலே வந்த சாத்தானை நாங்கள் மிதிக்கணும். ஓ ஷா பரா திலுருக்கர விரட்டணும், விரட்டணும். காட்டில் இருக்கின்ற பாம்பை விரட்டணும், காட்டில் இருக்கின்ற பாம்பை விரட்டணும்.
Amen. Amen, Daddy. Amen, Daddy. தலையை நசுக்கணையா.
நாங்க இயேசுவின் தோட்டம், ஏதேன் தோட்டத்தில் உள்ள பிள்ளைங்க, இயேசுடைய ஏதேன் தோட்டத்தில் உள்ள பிள்ளைங்க.
ஓ பாப்பா பாப்பா பாப்பா. ஆமென். ஆமென். ஆமென், Daddy. Right over கரா. ஓ ரபார ஷிபிடி பிடி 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 பிடி.
அம்மாண்டவரே, எங்க தோட்டத்துல பாம்பு வரக்கூடாது, எங்க தோட்டத்துல பாம்பு வரக்கூடாது.
ஓ ரகரர ஷிகவகரர பாப்பா.
நாங்க இயேசுவோடு உலாவணும், இயேசுட சத்தத்தை கேட்கணும், இயேசுட பரிசுத்தத்துல வாழணும், இயேசு தருகின்ற கனிகளை சாப்பிடணும்.
ஆமென். ஆமென். ஆமென், Daddy. Amen, Daddy. Amen, Daddy. Amen, Daddy. Amen, Daddy. Amen, Daddy. Oh, pa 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 pa.
பரிசுத்தாவின் கனிகள் அன்பு, அமைதி, பரலோக அன்பு, அமைதி, பொறுமை, மகிழ்ச்சி, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம்.
Oh, pa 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 pa. Oh, Amen. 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 Amen.
ஓ ஊற்றப்படட்டும், ஊற்றப்படட்டும், ஊற்றப்படட்டும்.
Oh, pa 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 pa.
அந்த கனிகளை நாங்கள் சாப்பிடணும் ஐயா.
Amen, Daddy.
அந்த கனிகள் இருந்தால் தான் பரலோகத்துக்கு வர முடியும்.
Amen.
அந்த கனிகள் இருந்தால் தான் இந்த பூலோகத்தில் பரலோகத்தை கண்டுகொள்ள முடியும்.
Amen. Amen. Yes, Father. Yes, Daddy.
வல்லமை இறங்கட்டும்.
Yes, Master. Oh, ba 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 ba.
கேளுங்க, கையை விரிச்சு கேளுங்க. ஓ ஷபர பர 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 பர, தாங்கப்பா, தாங்கப்பா கனிகள்.
Oh, ba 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 ba. Oh, ba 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 ba. Oh, ba ba.
அம்மாண்டவரே, எல்லா கனிகளையும் தாங்க. ஓ ஷபர பர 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 பர. அதிகாலையில் என்னை தேடுகிறவன் கண்டடைவான் சொன்னீங்களப்பா.
Amen. Amen.
அம்மாண்டவரே, உம்முடைய முகத்தின் அழகை நாங்கள் காணணும்.
பெற்றுக்கொள்கிறேன். Amen. Yes, Master.
ஹalleluya.
Oh,
எங்களோடு தங்குங்கப்பா. எம்மாவுஸ்ல சீடர்களோடு தங்கியது போல எங்களோடு தங்குங்க.
Thank you, Daddy. என் இயேசு, என் பேச்சுல இயேசு, என் மூச்சுல இயேசு.
எங்க வீட்டில் வாங்க, எங்க இதய வீட்டில் வாங்க, எங்க சரீர வீட்டில் வாங்க, தங்குங்கப்பா.
ஆமென். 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 மறுமையா. ஓ, தங்கும் என்னோடு தங்கும் என்னோடு தங்கும் ஆண்டவரே, என்னோடு தங்கும் என்னோடு தங்கும் என்னோடு தங்கும் ஆண்டவரே.
என்னோடு தங்கும், என்னோடு தங்கும், என்னோடு தங்கும் ஆண்டவரே. என்னோடு தங்கும், என்னோடு தங்கும், என்னோடு தங்கும் ஆண்டவரே. வாங்க ஆண்டவரே, எங்க வீட்டில் வாங்க.
அஷரபாரப வந்துருங்கப்பா.
எங்க வீட்டில் நீங்க உலாவுனா எங்க வீட்டில் குடிக்க மாட்டாங்க.
ஓ, என் உள்ளத்துல வாங்க, எங்க குடும்பத்துல வாங்க. ஆமென்.
எங்க வீட்டில் நீங்க உலாவுனா நாங்க ஆண்டவரே கெட்ட பேச்சு வராது.
ஓ எஸ் மாஸ்டர், பாவம் இல்ல.
எங்க குடும்பத்துலப்பா நீங்க உலாவுனீங்கன்னா ஆமாண்டவரே பரலோக மகிழ்ச்சி எங்க வீட்டில் கடந்து வரும்.
ஓ ரஷப ஆமென். எஸ் அப்பா.
பரலோக பூலோக ஆசீர்வாதம் எங்க வீட்டில் கடந்து வருமே ஐயா.
Yes daddy. Yes daddy.
எங்களோடு உலாவுங்க, உலாவுங்கப்பா.
Yes daddy. ஆமாப்பா.
எங்க வீட்டில் வேற யாரும் வரக்கூடாது.
ஓ, கரத்தை பிடிங்க டாடி.
காட்டுல வாழுகின்ற அந்த சாத்தான் வரக்கூடாது, அந்த பாம்பு வரக்கூடாது.
ஓ ரபா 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 ரபா. ஓ ரிபர சதர ரபா.
அம்மாண்டவரே, ஏதேன் தோட்டத்தின் மகிழ்ச்சி, ஏதேன் தோட்டத்தில் அப்பாவோட குரல், ஹalleluya, நாங்க தினமும் ஒவ்வொரு நிமிடமும் கேட்டு மகிழணும்.
ஆமென். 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 ஓ ரா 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 பா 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 பா. Yes daddy.
அப்பாவோட குரலை கேட்டு மகிழணும்.
Daddy, daddy, daddy.
அம்மாண்டவரே, எங்களை போல ஒரு மனுஷன்தான் ஏனோக்கு, எங்களை போல சாதாரண ஒரு மனுஷன்தான் ஏனோக்கு.
Amen. Amen. Yes Father.
300 ஆண்டு ஆண்டவரு கூட நடந்தாரே.
ஓ, கூட நடந்தாங்களே ராஜா.
அம்மாண்டவரே, ஆத்மா ஆவி ஆத்ம சரீரத்தோடு பரலோகத்துக்கு எடுத்து செல்லப்பட்டாரே.
ஓ, கூட நடந்தாரே. ஓ yes Father. Yes Father. Yes Father.
Hallelujah.
Yes Father.
ஆண்டவரே, ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுக்கணும், ஒப்பு கொடுக்கணும், ஒப்பு கொடுக்கணும்.
Daddy, உங்க கூட நடக்கணும்ப்பா. உங்க கரத்தை பற்றி பிடிக்கணும் டாடி.
அப்ப நீங்க மட்டும் போதும் எங்களுக்கு, இந்த உலகத்துல பொருட்கள் எங்களுக்கு தேவையில்லை, அவையெல்லாம் குப்பை.
ஓ, நீதியின் பலவீனம்.
நாங்கள் இறக்கும் ஒன்றும் கொண்டு போக மாட்டோம். இந்த உலகத்தில் உள்ள சொத்துக்கள் எங்களுக்கு வேண்டாம். இந்த உலகத்தில் உள்ள பகட்டான நடத்தை எங்களுக்கு வேண்டாம். பகட்டான பார்வை வேண்டாம். பகட்டான வாழ்க்கை வேண்டாம்.
வேணாம் டாடி, வேணாம் டாடி, வேணாம் டாடி.
அப்பா எல்லாம் எங்களுக்கு நீங்க போதும் ஐயா, நீங்க போதும், நீங்க போதும்.
ஓ நீர் போதுமானவர், ஓ நீர் போதுமானவர். ஆமென், நீர் போதுமானவர்.
ஹல்லேலூயா. இப்பொழுது எங்களுக்கு பரலோக மன்னாவை தாங்க.
ஓ பாபா பாபா பாபா
இப்பொழுது எங்களுக்கு பரலோக மன்னாவை தாங்க.
ஓரி ஷிரி.
மனிதன் அப்பத்தினால் வாழ்வான் என்று சொன்னீரே, அப்பத்தினால் மட்டுமல்ல இறை வார்த்தையினால் உயிர் வாழ்வான் என்று சொன்னீரே.
ஆமென். ஓ பாபா பாபா. ஆமென். உயர்ந்த ஓ நிலையான உயிரிழந்த விதைத்திருக்கிறதுமான உணர்ந்த ஓ பாபா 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 ஓரி ஷா டா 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 கோ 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 ஷி ரி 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 ரி.
அத்தகைய மன்னாவை தாங்க, தாங்கப்பா. ஷா பர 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 பர. ஆமாண்டவரே, பரலோகத்துக்கு கொண்டு போகின்ற மன்னா, பரலோகத்தில் எங்களை கொண்டு கூட்டி செல்ல போகின்ற மன்னா, மன்னாவில் மன்னா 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 தாங்கப்பா.
ஓரி பாரா ஷி கா பா ரா ஷ டா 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 டா. ஓரி பாபா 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 ஷி ரி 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 ரி.
கேளுங்க, கேளுங்க, கேளுங்க. ஆண்டவருடைய பிரசன்னம் இறங்கி கொண்டே இருக்கின்றது.
ஓரி பாபா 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 பாபா.
ஆண்டவர் உங்களை நிரப்பிக் கொண்டே இருக்கின்றார்.
ஓரி பாபா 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 பாபா.
ஆண்டவருடைய ஆவியில நிரப்பிக் கொண்டே இருக்கின்றார்.
ஓரி ஷி ரி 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 ரி.
பெற்றுக்கொள்ளுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள்.
ஓரி பாபா பாபா பாபா.
வல்லமை.